நீங்க கேட்ட உடனேயே கடனை வாரி வழங்கும் பல ஃபேக்ஸான ஆப் கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கலாம்னு முக்கியமான பல விஷயங்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். இது லோன் ட்ராப் அண்ட் ஸ்கேமோட பார்ட் 2 வீடியோ. பிளே ஸ்டோர்ல காணப்படுற ஆப்ல பெரும்பாலான ஆப்ஸ் ஃபேக், அதாவது போலியானது. அதுலயும் கடன் வழங்குற ஆப்ஸை எப்படி தவிர்க்கணும்னு இந்த வீடியோல பார்க்கலாம். முதலாவதா, அந்த ஆப்பை உருவாக்கிய டெவலப்பர் அல்லது நிறுவனம் உண்மையிலே சட்டப்பூர்வமானதா என்பதை உறுதிப்படுத்திக்கோங்க. அதாவது ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டதா, கஸ்டமர் சர்வீஸ், இமெயில் அல்லது physical address, official website, registered business நம்பர்னு ஏதாவது வெரிஃபைட் பண்ணப்பட்டதான்னு கவனிங்க. ஏன்னா உண்மையா லோன் வழங்குற கம்பெனி சட்டப்பூர்வமா தங்களை ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. இரண்டாவதா, அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணும்போது உங்ககிட்ட தேவையற்ற அனுமதி கேக்குதா? அதாவது SMS, contact details, camera access, gallery ஆக்சஸ்னு permission கேக்குதான்னு கவனிங்க. ஏன்னா கடன் பெற்றுக்கொள்ள இந்த அனுமதி தேவைப்படாது இல்லையா? மூன்றாவதா, கண்டிப்பா அந்த ஆப்போட ரிவ்யூஸ் அண்ட் ரேட்டிங்ஸ் பாருங்க. அப்படின்னா மக்கள் அந்த நிறுவனம் பற்றி சொல்லும் கருத்து கணிப்பு. அது 5 கருத்துக்களை விடவும் குறைவா இருந்துச்சுன்னா கொஞ்சம் சந்தேகம்தான். நான்காவதா, முக்கியமா கூகுள் பிளே ஸ்டோர்ல ஆப் டிஸ்கிரிப்ஷன்ல ஸ்பெல்லிங் எரர் அல்லது கிராமர் எரர் இருக்கலாம். அப்படி இருந்தா கூட அது சந்தேகமானதுதான். ஐந்தாவதா, வெரிஃபிகேஷன் ஃபீஸ் அல்லது ப்ராசஸிங் ஃபீஸ்னு ஏதாவது முன்கட்டணம் கேட்பதும் சந்தேகத்திற்குரியது தான். அதையும் தாண்டி தவறுதலா இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா ஃபோன் செட்டிங்ஸ் போய் ஆப்ஸ் பெர்மிஷன்ல இருந்து ரிவோக் பண்ணி உடனே அன்இன்ஸ்டால் பண்ணுங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான ஸ்டெப். நீங்க முறையா இது பற்றி புகார் செய்யணும்னா கூகுள் பிளே ஸ்டோர்ல flag as inappropriate, scam or ஃப்ராட்னு report பண்ணலாம். இறுதியா, எப்பவுமே நீங்க கேட்டதும் கிடைக்குதுன்னா கண்டிப்பா முதல்ல சந்தேகப்படுங்க.